சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சன் டிவி டாப் சீரியல் கதாநாயகி அதிரடியாக மாற்றம். காரணம் இதுதானா? புதியதாக வரும் விஜய் டிவி நடிகை. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியலில் ரெஜினா கேரக்டரில் நடித்து வந்த நடிகை ஜிவி டிம்பிள் சீரியலில் இருந்து விலகியிருக்கிறார். அவருக்கு பதிலாக விஜய் டிவியில் நடிக்கும் நடிகை அறிமுகமாகி இருக்கிறார். புதியதாக அறிமுகமான நடிகை யார், எந்த சீரியலில் நடித்திருக்கிறார் என்ற தகவலை குறித்து விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் சன் டிவியில் டிஆர்பியில் முதல் இடத்தை தொடர்ச்சியாக சிங்கப்பெண்ணே சீரியல் பிடித்து வருகிறது. இந்த சீரியல் தொடங்கி சில மாதங்கள் ஆகியிருந்தாலும் சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. கிராமப்புறங்கள் மற்றும் நகரப்புறங்களில் இந்த சீரியலுக்கு என்று தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்கின்றனர். சன் டிவியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகும் சீரியல்கள் பொதுவாக மக்கள் மத்தியில் அதிகமான இடத்தை பிடித்து விடுகிறது. அந்த வரிசையில் இந்த சீரியலும் இடம் பிடித்திருக்கிறது. எத்தனையோ சீரியல்கள் சன் டிவியில் ஒளிபரப்பானாலும் இந்த சீரியலுக்குத்தான் அதிகமான ரசிகர்கள் இருக்கின்றனர். சீரியலின் கதைப்படி ஆனந்தி கிராமத்தில் இருந்து தன்னுடைய வீட்டு சூழ்நிலைக்கு சென்னைக்கு வேலைக்கு வந்து இருக்கிறார். அங்கு அவர் சந்திக்கும் பிரச்சினைகள், காதல், நட்பு என்று கலவையாக இந்த சீரியலின் கதை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது சீரியலின் கதாநாயகன் அன்பு அழகன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து கொண்டிருக்க அழகனை ஆனந்தியும் காதலித்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதை தெரிந்து கொண்ட வில்லி குரூப் ஆனந்தியை ஏமாற்றுவதற்காக வேறு வகையில் பிளான் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் ஆனந்தி ஏமாறுவாரா அல்லது அழகன் அன்புதான் என்பதை கண்டுபிடிப்பாரா என்ற என்ற முக்கியமான திருப்பங்களோடு கதை இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறது.